என் புது தொப்பியை போட்ட உடனே எனக்கு அழகு கூடிடுச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல இருக்கிற ஸ்பெஷல் ஃபீச்சர் தான். அது என்னன்னு இப்ப நாம பாத்துருவோமா? தலைக்கு வந்தது கண்ணாடியோட போச்சுப்பா. இருந்தாலும் இதை வச்சு அந்த கரடிகளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவோம். கொஞ்சம் இரு, என்கிட்ட இந்த மாதிரி அட்டகாசமான ஹெல்மெட் இருக்கும்போது நான் எதுக்காகடா கண்ணை தூக்கிட்டு போகணும்? இதுவே டெல்லி வரைக்கும் பேசுமே.
இத வர்றேன்.
இன்னொன்னையும் வெட்டி சாச்சாச்சு. இப்ப இதை மொத்த காட்டையும் அழிக்க வேண்டியதுதான் பாக்கி.
அடே லாகர் வீக், உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு.
கல்லா என்ன?
லாகர் வீக், பறந்து போறதுக்கு தயாராயிரு.
அச்சோ பிராம்பிள், என் கண்ணு எங்கடா போச்சு? அதை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே. இப்ப என்ன பண்ண போறேன்? என் கதை முடிய போகுதே.
லாகர் வீக்,
நம்ம தொப்பி மறந்தே போயிட்டுமே. ஏ பிராம்பிள், எங்க அப்படியே கொஞ்சம் ஸ்மைல் பண்ணு பார்க்கலாம்.
லாகர் வீக், என்னது அது? லாகர் வீக்,
யா, எங்கடா நீ ஓடுற? இந்தா இதை வாங்கிட்டு போடா.
வேண்டாம். பிராயர், டேய் அண்ணா, என்ன காப்பாத்துடா.
பரவாயில்லையே, ஒரே கல்ல ரெண்டு வாங்கா.
ஏய், என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்காக என் தம்பியை நீ விரட்டுற?
இப்ப இத பாடுறா. ஓடிட்டியாடா நீ? அற்புதம்டா. அடே கரடி, ஒழுங்கா என்கிட்ட வந்துடுறா.
நீங்க எங்க ஓடுறாலும் உங்களை விட மாட்டான்டா. அடே கரடிகளா, உங்களால இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க முடியாதுடா.
ஏ தம்பி, நம்மளால ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால அவனை எதிர்த்தே ஆகணும்.
சரி.
அடே கரடி, ஒழுங்கா அதை கொடுத்துட்றாங்க.
ஓ, இது வேணுமா? அப்ப இங்க வந்து எடுத்துக்கோ.
நீ இந்த மாதிரி பண்றது நியாயம் இல்ல பிரயரு. எனக்கு வெயில் ஒத்துக்காதுன்னு தெரியும்ல. ஒரு லாகருக்கு கோவம் வந்தா என்ன ஆகும்னு இப்ப காட்டுறேன்டா. யா யா,
ஓ, இந்த புடி.
என் தொப்பி. டேய், அந்த தொப்பியை குடுறா இங்க. என் தொப்பியை குடுங்கடா. என் ஃபேவரட் தொப்பி என்கிட்ட குடுங்கடா.
இந்தா புடி பிராம்பிள்.
ப்ரோயர்,
இந்தா புடி. இந்தா புடிச்சுக்க.
அதை என்கிட்ட கொடுத்துட்றா.
எப்படி இருக்கு? உனக்கு மஞ்சள் கலர் செட் ஆகல, அதனால இதுல பாக்குறதுக்கு நான் தான் அழகா இருக்கேன்.
பசிக்குதே.
பசிக்குது.
ஏய் லாகர் விக்கில், உனக்கு நான் ஒரு டீல் சொல்லட்டுமா? எங்களுக்கு ஒரு பெரிய ஜார் அளவுக்கு தேன் கொண்டு வந்து கொடுத்தன்னா இந்த தொப்பியை நீயே வச்சுக்கலாம்.
நெசமாவா? அப்படி நான் கொண்டு வந்துடுறேன்.
உன் திட்டம் ஒர்க் அவுட் ஆகுமா? ஆனா அந்த அளவுக்கு தேன் எங்க இருந்து கிடைக்கும்?
அதேதான்.
நல்ல வேளை எக்ஸ்ட்ராவா ஒரு ஜாரு தேன் வச்சிருந்ததுனால இது சுலபமா போச்சு. இல்லைனா என் தொப்பி கிடைக்காமலே போயிருக்குமே ஐயா. இங்கதான் இருக்கியே நீ. இந்தாப்பா நீ கேட்ட தேனு, சந்தோஷமா சாப்பிடு.
அடடோ, கூடாது.
முதல்ல நீ தொப்பிய கொடு.
என்னது தொப்பியா?
டீல் போட்டமுல, நான் தேனை கொடுத்தா என் தொப்பியை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னியா இல்லையா?
குடுடோ. தேனு கிடைச்ச உடனே அந்த டீல் எல்லாம் காணா போச்சு.
இலாய், இந்த மாதிரி பேச்சு மாறக்கூடாதுடா. ஒழுங்கா அதை குடுறா இங்க. அதை குடுக்க போறியா இல்லையா இப்போ?
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், அது எனக்கு தான். சரி சொல்லு, இப்ப என்ன பண்ண போற?
நீ ஏமாத்துறடா.
நீ மட்டும் அப்படியே என்ன ஒழுங்கா?
ஒழுங்கா குடுத்துறாத. அப்படி இல்லைன்னா உன் உசுரை எடுத்துருவன்டா. என்கிட்ட குடுறாத. இப்ப குடுக்க போறியா இல்லையா?
ஓ ஓ
அப்புறம் என்னடா, இப்ப நீ என்கிட்ட வாசமா மாட்டிக்கிட்ட மாதிரி தானடா கண்ணா இருக்கு.
ஐயோ.
என்னை வந்து காப்பாத்துறதுக்கு thanks அண்ணா.
உனக்கு எதுவும் ஆகலையே?
இல்ல.
டேய் கரடிகளா, ஒழுங்கா என் ஹெல்மெட்டை திருப்பி கொடுத்துருங்கடா.
ஹெல்மெட்டா? தம்பி குடு, அத நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
இல்ல இல்ல, தர மாட்டேன். கொடுத்தனா நீயே வச்சுப்ப, அதனால நான் தர மாட்டேன், போடா.
விடாத, நானும் கொஞ்சம் போட்டு பாப்பல்ல.
அதை என்கிட்ட கொடு. இது என்னுடையது.
இதை என்கிட்ட குடுறா.
தரமாட்டேன்.
குடுன்றல்ல, குடுறா இங்க.
முடியாது. போடா, நான் தரமாட்டேன்.
இத நான் வச்சுக்கிறேன்.
இல்ல, தரமாட்டேன்.
குடுன்னு சொல்றல்ல, இழுக்காதடா, குடு இங்க.
என்னது
சொல்றத கேளு, குடு இங்க.
ஆட கிறுக்கணுங்களா?
குடுறா.
இது? எனக்கு தான் வேணும்.
நான் நிஜமா தான் சொல்றேன் தம்பி, குடு இங்க.
தரமாட்டேன், போடா.
விடுங்கிறல்ல.
நான் தானே ஃபர்ஸ்ட் எடுத்தேன், குடுடா.
ஏய்
இது என்னோடது.
இல்லடா, குடு இத, இது எனக்கு தான்.
இல்ல, தரமாட்டேன்.
இந்த ஹெல்மெட்டை விடுன்னு சொல்றல்ல, ஒழுங்கா சொல்றத கேளு, என்கிட்ட கொடுத்துரு.
நான் தரமாட்டேன்னு சொல்றேன்ல, இது என்னுடையது.
என்கிட்ட கொடுத்துரு பிராம்பிள்.
நான் அதை தரமாட்டேன், இது என்னுடையது.
என்கிட்ட கொடு. அத குடுறா இங்க.
நான் தரமாட்டேன்.
அடம் பிடிக்காத தம்பி, ஒழுங்கா கொடுத்துரு.
நான் எதுக்கு தரணும்? நான் தரமாட்டேன்டா, நான் போடா. நான் தரவே மாட்டேன்.
ஆமா, இங்க என்ன நடந்துச்சு?
போடா, நான் இதை தரவே மாட்டேன்.
ஒழுங்கா இத குடுன்னு சொல்றல்ல.
என் துப்பாக்கி எனக்கு கிடைச்சிடுச்சு.
நான் தான் தரமாட்டேன்னு சொல்றேன்ல.
உன் அண்ணன் சொல்றல்ல கேளு.
நான் தரமாட்டேன், போடா.
வெற்றி என் கண்ணுக்கு நேரா தாண்டா இருக்கு.
பிராயர், இது எனக்கு தான்.
அந்த ஹெல்மெட் எனக்கு தான்.
அச்சோ! அடே உங்களை நிறுத்துங்கடா. வேணாண்டா, அதை உடைச்சிடாதீங்கடா.
குட்ரா இத குடு.
ஏய் நிறுத்துங்கடா.
டேய் பிராம்பிள் குடு.
நான் தரமாட்டேன், அதை விடு, அது என்னுடையது, நான் தரமாட்டேன்.
உட்கார இடம் எரியுதுடா. அச்சோ எரியுதுடா, பயங்கரமா எரியுதுடா. அணைங்கடா, இத அணைங்க, எரியுதுடா. இந்த ட்ராக் சூட்டை நான் இப்பதான் புதுசா வாங்கினேன்.
என்னது இது வினோதமா இருக்கு? இரு, ட்ரை பண்ணுவோம். டே அண்ணா, காப்பாத்துடா.
என்கிட்ட தரமாட்டேன்னு சொன்னல.
இல்ல, தரமாட்டேன், இதை தூக்கி போட்டுரு.
என் தொப்பி என்கிட்ட திரும்ப வந்துரு. என் அழகான தொப்பி, இருடா செல்ல, நான் வந்துட்டேன். அச்சோ என் செல்ல தொப்பி.
என்னால இதை நம்பவே முடியலையே. இதுக்கு எந்த வாரண்டி கூட கிடையாது. அட இதுல கிராக் வேற ஆயிடுச்சுடா. ஆஹா, எல்லாம் போச்சே. எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது?
அவ்வளவுதான், இனி அது யாருக்குமே கிடையாது.
இதுவும் நல்லது தானே அண்ணா? இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணிருப்பேன்.
ஐயோ போச்சே, என் தொப்பி போச்சே.
சரியா சொல்றடா தம்பி.
அடே அழுக்கு பிடிச்ச கரடிகளா, நீங்க எனக்கு இன்னொன்னு வாங்கி கொடுங்கடா.
இதுதான் நமக்கேத்த எள்ளுருண்டை. அச்சச்சோ, என்ன இது? இப்ப என்ன பண்றது?
யார் அது? வர வர கொஞ்சம் பொறுங்க. என் மதியான தூக்கத்தை கெடுக்கிறவன் எவன்டா அது? ஹலோ
வேற யாரு? நான் தான்.
ஹலோ முதலாளி, சொல்லுங்க ஐயா.
எனக்கு வர வேண்டிய அடுத்த மரங்கள்லாம் ரெடியா இருக்கா?
கவலைப்படாதீங்க ஐயா, வேலை வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்க ஐயா.
என்ன கிட்டத்தட்டவா? அப்படின்னா உன் சீட்டை கிட்டத்தட்ட நான் கிழிச்சிடவா? ஒழுங்கு மரியாதையா உடனடியா மரத்தை அனுப்பி வை.
சரிங்க ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, அந்த கட்டை எப்படியாவது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருங்க ஐயா.
அடடா, என்ன தைரியம் இந்த விக்குக்கு! என் முன்னாடியே தைரியமா பேசுறான். அப்ப நம்ம பசங்க கிட்ட இதை உடனே சொல்லணும். வால் மாட்டிக்கிச்சே.
ஆட என்னங்க முதலாளி, நீங்க என்ன நம்ப மாட்டீங்களா?
உன்னை நம்பி தான் நான் இப்படி இருக்கேன். உன்னை அப்புறமா நான் பாத்துக்கிறேன்.
எப்ப வேணா வச்சுக்கோங்க, எல்லாமே இங்க தயாரானதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு உடனே போன் பண்ணி சொல்றேன். இவனோட தொல்லையை மட்டும் என்னால தாங்கவே முடியலடா. மதியத்துல கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறான். என்னதுடா அது? யாராங்க? ஏதோ என் டிக்கியை கடிச்சிட்டு போச்சே. என்னதுடா இது? ரொம்ப சுடுதே.
டேய் பெரியவனே சின்னவனே, ஒரு மோசமான நியூஸ் என்கிட்ட இருக்கு. அந்த கிறுக்கு பையன் விக்கு திருப்பி வேலைய ஆரம்பிச்சிட்டான்.
ஆச்சு. யார் அந்த கிறுக்கனா? அவனை ஒரே அடியில அடிச்சு பறக்க விடுற பாரு.
அவன் கொட்டத்தை அடக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. இங்க வாங்க. இப்ப நாம பண்ண போறது
என்னடா இது இவ்வளவு சூடா இருக்கு? ஆனா நிறைய வேலை வேற இருக்கே. ஒன்னதாண்டா முதல்ல வெட்ட போறேன். ஆமா, இப்ப இங்க என்னடா நடந்துச்சு? நம்ம மேல விழுந்தது இந்த மரம் தானே? ஆனா எனக்கு பயங்கரமா வலிச்சுதே. மரம்லாம் தன்னால நகராது. ஒருவேளை மனப்பிராந்தியா இருக்குமோ?
என்னவா வேணா இருக்கட்டும்டா, இன்னைக்கு இந்த ட்ரீயை வெட்டுறது கன்ஃபார்ம். என்னடா இது? ஓய், இந்த மரம் எப்படிடா நடக்குது? ஏ திமிரு பிடிச்ச மரமே, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே கலாய்ப்ப. உங்க ரெண்டு பேரும் நீங்க சுட்டு பொசிக்கிறேன் பாருங்கடா. என்னடா இது ஓடுது? ஆமா, இந்த காட்டுல அப்படி என்னதான்டா நடக்குது? கால் இருக்கு. இது கூட அந்த ரெண்டு கரடிகளோட வேலைதானா? இந்த வாட்டி எப்படி என்கிட்ட இருந்து தப்பிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஒழுங்கா இங்க வாங்கடா.
தம்பி சீக்கிரம் ஓடியாப்பா, அவனை நம்மள பிடிக்க விட்டுறாத.
சரி.
டேய் தம்பி நில்லுடா,
இப்போ எங்கடா போனானுங்க அவனுங்க? என்னடா இது? இது வரைக்கும் நான் இந்த மரத்தை இங்க பார்த்ததே இல்லையே. சந்தேகமா இருக்கே. இதுக்கு கீழே கால் ஏதாவது இருக்கா? ஆடடா, யாரு வேறடா இது? இவ்வளோ பெரிய ஓட்டம் இருக்கு. இதுக்குள்ளதான் இருக்கியா நீ? இப்ப குட் பை சொல்றதுக்கு நீ தயாராக பார்க்கலாம். இப்ப சிக்குனியா நீ?
வாங்க ஓடுங்க.
அடே திமிரு பிடிச்ச கரடிகளா, என்ன நீங்க வெறியாத்துறீங்கடா. இன்னைக்கு அவ்வளவுதான்டா. என்னையே சோதிச்சு பாக்குறீங்களா நீங்க?
அப்பாடா, எவ்வளவு கஷ்டமா இருந்தது. பிராம்பிள்
ஓகே.
எடுப்பா. எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா அந்த லாகர் விக்கி வந்து என்னமோ. தம்பி பார்த்து போக மாட்டியா நீ?
இது வெளியே வர மாட்டேங்குது, நான் மாட்டிக்கிட்டேன்.
பிராம்பிள், உனக்கு ஒன்னும் ஆகலையே?
எனக்கு ஹெல்ப் பண்ற அண்ணா.
எதுவும் வேலைக்கு ஆகலையே.
உங்க கதையை முடிக்க நான் திரும்ப வந்துட்டு பாத்தீங்களாடா?
டேய் அண்ணா, டேய் இங்க என்னடா நடக்குது? டேய் அண்ணா,
வாடா. அவ்வளவுதான், ஓடு.
சரி.
பிராம்பிள், டேய் தம்பி,
டேய் அண்ணா, என்ன காப்பாத்துடா அண்ணா.
பிராம்பிள் அவன் உன் பின்னாடி தான் இருக்கான்.
அண்ணா, என்னது?
பிராம்பிள்,
நான் பறக்கிறேன் அண்ணா. ஆமா, நான் இதுல எப்படி விழுந்தேன்?
ஐயோ, லோகர் விக்கு, ஒழுங்கா அவனை விட்டுடு. ஐயா, கீழே இறங்கி வாடா. அங்க மேல உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே இறங்கி வா, இறங்கி வாடா.
ஏ பிராயர் கண்ணு, நீ முதல்ல மண்டிடுறா. இப்ப வாடுறா, மண்டிடுறா. இதடா வாங்கிக்க, இதையும் வாங்கிக்கடா, இன்னமும் வாங்கிக்க. இத வச்ச உன் கதையை முடிக்கிறேன் பாடுறா. ஒரு வழியா இந்த விக்டருக்கு இன்னைக்கு ஒரு விக்டரி கிடைச்சிடுச்சு. என்ன நடக்குது? திரும்பவும் நீயாடா? இந்த ஸ்மோக்கெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லடா.
இதெல்லாம் சொல்லாது, இத வாங்கிக்கோ.
மிஸ் பண்ணிட்டியாடா, மிஸ் பண்ணிட்டியா?
நீ வாடா தம்பி, நாம வேலைய பார்க்கலாம். வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
சரி.
அடே கரடி பயலுகளா, ஏன்டா என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
இந்த தடவை உன்னால தப்பிக்க முடியாது விக்கு.
ஓடாத, நில்லு விக்கு.
என் ஜெயின்ஸா?
ஒழுங்கா வந்துருடா.
இப்ப வேணும்னா நீங்க என்ன விரட்டி இருக்கலாம்டா, ஆனா நான் திரும்பவும் வருவேன்டா.
நீ மட்டும் திரும்ப இங்க வந்தன்னு வச்சுக்க, உன்னை அடிச்சு தொங்க விட்டுடுவான், சரியா?
இப்போ பாருங்கடா கரடிகளா, என்னோட பிரமாதமான பிளானை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. ஹோ செல்ல குட்டியே, எழுந்துடுறா செல்லம், எழுந்துரி, கொஞ்சம் நகருடா. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஓஹோ, என்கிட்டயே நீ நடிச்சு காட்டுறியாடா தம்பி. எழுந்துடுறா, எழுந்துரி. இங்க வர்றானா வாபஸ் பண்ணிருக்கேன். ஒழுங்கா கீழே இறங்கி வாடாம வேலையை ஆரம்பிக்கலாம்.
காட்டுக்கு வந்திருக்கோம்.
நகர்றா, நான் தான் வந்துகிட்டு இருக்கேன்ல. இதா புடி. இப்படி பச்சை புள்ள மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டா விட்டுடுவோமா? உன்னோட வேலையை போய் காட்டு போ, இல்லைன்னா உன்னை வறுத்து தின்னுடுவேன். பரவாயில்லையே, நல்லா பண்றியே. பொடி பசங்க வந்துட்டானுங்களா?
இது நல்லா இருக்கு.
ஆல்ரைட்ரா தம்பி, இப்போ மெயின் பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிருவோமா?
அடடா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஓ
வாய மூடுறா, எதுவும் பேசாத.
அப்படிதான், என்ன விடுடா.
ஏய், அமைதியா இரு தம்பி, சும்மா இரு.
என் தலை வலிக்குதே.
இந்த மாஸ்க் போட்டு நம்மளையே ஏமாத்தலான்னு பாக்குறானா?
வாடா வாடா இங்க வாடா.
வாவ், சூப்பரா இருக்கு.
எங்க இப்போ ஓடு பார்க்கலாம், போய் எடுத்துக்க. ஆஹா, நல்லா பண்றா நீ. வாடா வாடா இங்க வாடா. திமிரு பிடிச்ச கரடிகளா வாங்கடா.
எனக்கும் அது ஒண்ணு வேணும், நல்லா இருக்குமே. எனக்கு ஒன்னே ஒண்ணு, அது ஒன்னே ஒண்ணு வேணும். எனக்கு கொடு, எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடு.
ஹேய், இவன் என்னோட குட் ஃப்ரெண்டுடா. இது வேணுமாடா உனக்கு? வா வா கிட்ட வாடா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாடா. இந்தாடா, நல்லா இருக்கா? வேணும்னா இன்னும் கொஞ்சம் கிட்ட வாடா. என்னோட வேன் கிட்ட வரைக்கும் வரியாடா? அப்படிதான்டா தம்பி, அப்படியே வந்துகிட்டே இருடா, வாடா.
இவன் இந்த மாதிரி பண்ண மாட்டானே, அப்ப ஏதோ தப்பா இருக்கு.
வாடா என் செல்லக்குட்டி, இதோட வாசனை நல்லா இருக்குல்ல? இது நல்லா டேஸ்டாவும் இருக்கும்டா. இதான்டா, வாடா வாடா கிட்ட வாடா.
எனக்கு வேணும், வேணும்.
வேணும்னா அப்படியே என் பின்னாடியே வாடா. இதோ பாடுறா, இங்கதான்டா இருக்கு, வாடா வாடா. இது நல்லா டேஸ்டா இருக்கும்டா, வாடா. என்னடா ஆச்சு? என்னடா தம்பி பாத்துக்கிட்டு இருக்க? வாடா தம்பி, வந்து எடுத்துக்க, இது உனக்கு தான்.
டேவிக்கு, நீ முதல்ல என் கிட்ட வா, நான் உன்னை அடிச்சு பறக்க விடுறேன்.
அப்போ நீ லாகர்விக் தானா?
என்ன தைரியம் உனக்கு?
பிராம்பிள், என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தியா? இந்த சைக்கிளை பாத்தியா? இந்த கன்னும் கிடைச்சிருக்கு.
நானும் ஓட்டி பார்க்கவா?
சரிடா, இந்த ரைஃபிள நானே வச்சுக்கிறேன். இந்த சைக்கிளை வேணா நீ வச்சுக்க.
வாவ் வாவ், அற்புதம்.
அற்புதம்டா.
உன்னை யாராவது கேட்டாங்களாடா?
உன்னை யாராவது கேட்டாங்களா? வாயை மூடிட்டு சும்மாரு.
வாயை மூடிட்டு சுமாரு.
எனக்கு நட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்.
டேய், உனக்கு என்னதான்டா வேணும்?
அச்சச்சோ, இவன் நம்ம கைய ஷேக் ஹேண்ட் பண்ண கேக்குறானோ?
நீ எதுக்குடா எனக்கு கைய குடுக்குற? நட்ஸ் குடுறா. என்ன ஏமாத்துறியா? ஒழுங்கா நட்ஸ குடு.
எனது நட்ஸா? என்ன நட்ஸ்?
என்னடா தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
என்கிட்ட எதுவும் இல்லடா. நீ எதை கேக்குறன்னு தெரியலடா.
நான் சொல்றதை நம்ப மாட்டேன். உன் நட்ஸை என்கிட்ட குடு. குடுன்னு சொல்றேன்ல, நான் உடனே அதை சாப்பிட்டே ஆகணும். குடுடா. என்னைய ஏமாத்துறியா? வெளியில எடு.
என்கிட்ட நிஜமாலுமே எதுவும் இல்லடா, சத்தியமா தான் சொல்றேன்.
என்ன சொன்ன? அத நீ ஒளிச்சு வச்சிருக்கன்னு தெரியும். நீ வேணும் தானே தர மாட்டேங்கிற. நீ சுயநலக்காரன். நட்ஸ் குடு, நட்ஸ் குடு, எனக்கு குடு, எனக்கு நட்ஸ குடு, எனக்கு நட்ஸ குடு, நீ குடு, நட்ஸ குடு, எனக்கு குடு, நட்ஸ குடு, நட்ஸ குடு, குடு.
தலை சுத்துதுடா. அங்க இருக்குடா, போய் எடுத்துக்கடா.
அப்படியா?
முட்டா பய.
நில்லு, அது ஒரு டிராப்.
என்னோட நட்ஸ்
அதுக்குள்ள போகாத தம்பி.
எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வைங்கடா.
பிராம்பிள்,
எங்க என்னோட நட்ஸ் எல்லாம் காணோம்?
கதவு முன்னா நீ யாரும் பயப்பட மாட்டீங்களா தம்பிகளா? சரி, இப்ப நம்ம வேலையை பார்க்க போகலாம். அந்த ரெண்டு பயல்களும் இல்லாததுனால நாம நிறைய மரத்தை இன்னைக்கு வெட்ட முடியும்டா.
டேய் விக்கு,
ஒழுங்கா இங்க இருந்து எங்களை வெளியே விடுடா. ஒழுங்கா இங்க வா, வந்து எங்களை திறந்து வீடு. லாகர் வீ,
இதெல்லாம் வேஸ்டா தம்பி. நீ என்னதான் கதறினாலும் அவன் திறந்து விட மாட்டான்.
எங்களை வெளியில வீடு, வெளியில வீடு.
சொல்றதை கேளுடா தம்பி. யானையே வந்தாலும் இந்த கதவை அசைக்க முடியாது. சொல்றதை கேளு, வந்து உட்காரு.
லாகர் வீ, எங்களை வெளியில
ஓ,
எங்களை வெளியில விடு.
வீடு.
நான் தான் சொன்னேன்ல, வெளியே போக முடியாது. நாம யோசிக்கணும். பிராம்பிள், என்ன பண்ற?
நான் ஏதாவது பண்ணி ட்ரை பண்ணிட்டோம்னா.
இனி அந்த கரடிகளுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம கிட்ட இனிமே வம்பு வச்சுக்க கூடாதுன்னு.
எங்களே பூட்டி வச்சிட்டல, உன்னை என்ன பண்ற பாரு.
உனக்கு இன்னைக்கு இருக்குடா.
ஆமா.
இதுக்கெல்லாம் கொஞ்சிக்கிட்டா எப்படி? நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன்.
என்ன விளையாட்டுக்கா? இந்தா
ஓ,
இப்ப நீ போ.
ஏய்யா. ஓ.